இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இந்த செய்தி முடிந்த 2 மணி நேரத்தில் மிகப்பெரிய ஒரு பொருளாதார ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். அதோடு கூட உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை இந்த நாளோடு ஓயப்போகிறது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பார்க்க வேண்டும், அவ்வளவுதான். அப்படி என்ன ஆசீர்வாதம் உங்களுக்கு 2 மணி நேரத்தில் வரப்போகிறது? ஏன் வரப்போகுது? எதனால? அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? இதை குறித்து தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். வாங்க வீடியோவுக்குள்ள போகலாம். என்னுடைய முகநூல் பக்கத்தை நான் பார்த்து கொண்டிருந்த பொழுது தற்செயலாக ஒரு வலை பக்கத்திற்குள்ளாக நான் செல்ல நேரிட்டது. அப்ப அதுல என்ன செய்தியை வெளியிட்டிருந்தார்கள் என்று சொன்னால் பாருங்க, God is sending you financial miracle in next 2 hours, claim it. இவங்க தேவன் 2 மணி நேரத்தில் ஒரு பெரிய மிராக்கிள், ஃபினான்சியல் மிராக்கிள் உங்களுக்கு செய்ய போறாரு, கிளைம் it அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஒருவேளை இவங்க ஏதாவது ஒரு கிறிஸ்தவ சபையை சார்ந்தவர்களா இருப்பார்களோ அப்படின்னு நான் செக் பண்ணி பார்த்தா, பில்லியனியர் மென்டர் அப்படிங்கிறது தான் இந்த வெப்சைட்டினுடைய அல்லது இந்த முகநூல் பக்கத்தினுடைய தலைப்பு, அந்த அட்ரஸ். இவங்க கிறிஸ்தவர்கள் அல்ல, மோட்டிவேஷனலா பேசக்கூடிய ஒரு பிரசங்கம் பண்ணக்கூடிய ஆட்கள். ஸோ காட் அப்படின்னு பொதுவாக அவங்க போடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3500 பேர் அதை லைக் பண்ணியிருக்கிறாங்க. 780க்கு மேற்பட்டவர்கள் அதில் கமெண்ட் போட்டிருக்கிறாங்க. அந்த கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா இந்து கடவுளுடைய நாமத்தை சொல்லி ஒருத்தர் ஆசீர்வாதிக்கிறார் அப்படின்னு போட்டு வச்சிருக்கிறாரு. ஒருத்தர் லார்ட் ஜீசஸ் கிரைஸ்ட் ஆமேன் அப்படின்லாம் போட்டு வச்சிருக்கிறாரு. ஆக மொத்தத்துல 3500 பேரும் என்ன நம்புறாங்கன்னா, இன்னும் 2 மணி நேரத்துல எனக்கு ஒரு பொருளாதார ரீதியான ஆசீர்வாதம் வரப்போகிறது அப்படின்னு நம்புறாங்க. இது ஒரு பொதுவான நபருடைய ஒரு கருத்து. இந்த வெப்சைட் முழுவதுமாகவே இப்படி தான் போட்டிருக்கு. அதற்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு $84 லட்சம் உங்களுக்கு செக் வரப்போகுது, கிளைம் பண்ணிக்கிங்க அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. நம்பும்படியா இல்லை. ஆனா 3500 பேர் இதை வந்து நம்புறாங்க, ஆமேன்னு சொல்லி போட்டு வச்சிருக்கிறாங்க. எதன் அடிப்படையில் இவர்கள் நம்புகிறார்கள்? ஏன்னா இந்த பதிவு போட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயாச்சு, ஒரு மாதம் பக்கம் ஆகிவிட்டது. இதுல யாருக்காவது இது நடந்திருக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நடந்திருக்காது, யாருக்குமே நடக்கல. ஆனால் அடுத்தடுத்து இந்த முகநூல் பக்கத்துல இது மாதிரியான எல்லா பதிவுகளுக்கும் ஆமேன் போடுவதும், லைக்ஸ் 3500 பேர் 4000 பேர் லைக் பண்ணுவது, அது நடந்து கொண்டே இருக்கிறது. இது என்ன நடக்குது? இதுல என்ன அப்படி சூட்சமம் இருக்கிறது? இதே மாதிரியான ஒரு ட்ரெண்டை தான் கிறிஸ்டியன்ஸ் ஃபாலோ பண்றாங்க. இது ஒரு பொதுவான நபர் செய்யக்கூடியதான ஒரு செயல். நாம நினைக்கிறோம் இது கிறிஸ்தவத்தில் இப்படித்தானே நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் பிரதர், கிளைமேட்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோமே, அது எங்கிருந்து வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? அது பொதுவான நபர்களிடத்திலிருந்து உள்ளே வந்தது. மோட்டிவேஷனா நாங்க பேசுறோம் அப்படின்னு சொல்லி பேசுனாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட இருந்து வந்தது. இது வேதாகமத்திலிருந்து வரல. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த வீடியோ முடிச்ச உடனே உங்களுக்கு 2 மணி நேரத்தில் ஆசீர்வாதம் வரப்போகுது அப்படின்னு நான் சொன்னேன் பாத்தீங்களா? இல்லை, இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருந்தால் அதன்படி நீங்கள் நடந்தீங்கன்னா நிச்சயமா உங்க லைஃப்ல தேவனுடைய நடத்துதலை நீங்கள் பார்க்க முடியும். அதுதான் மிகப்பெரிய ஆசீர்வாதம். இன்றைக்கு நிறைய போதகர்கள் என்ன சொல்லி தருகிறார்கள் என்று சொன்னால், financial miracle in 2 hours 1 day, இந்த வாரம் என்றெல்லாம் ஜனங்களை ஒரு வகையான உற்சாகத்தில் நடத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதுல என்ன தவறு இருக்கிறது? இதனால ஜனங்களுடைய இருதயம் மகிழ ஆரம்பிக்குமே என்று ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது ஒரு பொய்யான வாக்குறுதி. இந்த 2 மணி நேரத்தில் அற்புதம் நடக்க போகிறது, ஒரு வாரத்தில் அற்புதம் நடக்க போகிறது என்பதெல்லாம் தேவன் சொல்லாத வாக்குறுதிகள். இது வெறுமனே மேலோட்டமாக மனிதனுடைய இருதயத்தை அப்படியே கொஞ்ச நேரம் அந்த பிரச்சனை இல்லாத வண்ணம் வைக்கக்கூடிய ஒரு நிலைமை. இது என்றைக்குமே ஆபத்தானது. மாயையான ஒரு ஆசீர்வாதமோ பொய்யான பெயருக்கு மேலோட்டமாய் சொல்லப்படக்கூடிய ஆறுதல் வார்த்தைகளோ அது எல்லாமே என்றைக்குமே ஆபத்தை தரும். வேத வசனத்தின்படி நாம் செயல்பட வேண்டும். ஆனா இந்த மாதிரி செய்திகளை ஏன் மக்கள் அதிகமாய் விரும்புகிறார்கள்? பாவத்திலே வீழ்ந்த மனிதனுடைய அவனுடைய சிந்தை, அவனுடைய எண்ணங்களே எப்படி இருக்குன்னு சொன்னா, அவனால கெட்ட விஷயத்தை கேட்க முடியாது. அடுத்த நிமிஷம் சாக போகிற ஒரு நபருக்கு கூட நீங்க சாக மாட்டீங்கன்னு சொன்னா அவர் அப்படியே சந்தோஷப்படுவார். ஆனா யதார்த்தம் அது அல்ல, தான் மரிக்கப் போகிறார் என்பதை அறிந்திருக்கிறார். ஆக நமக்கு எதெல்லாம் தேவையில்லையோ அந்த வார்த்தைகளை எல்லாம் நாம் கேட்க மாட்டோம். ஆகவேதான் தேவனுடைய ஆசீர்வாதமான வார்த்தைகளை கேட்க ஆயத்தமா இருக்கிற நாம் அவருடைய எச்சரிப்பின் வார்த்தையை கேட்க ஆயத்தமா இல்லை. சரி, விஷயத்துக்கு வருகிறேன். இங்கு ஆண்டவராகிய தேவன் நமக்கு இப்படி எதையாவது சொல்லி கொடுத்திருக்கிறாரா? கிளைமேட் கிளைமேட் என்று எதையாவது சொல்லி கொடுத்திருக்கிறாரா? இல்லை. இது ஒரு வகையான மந்திர சொல்லாக இருக்கிறது. ஆனால் இதற்கு ஆதாரமாக சில வேத வசனத்தை இந்த போதகர்கள் நமக்கு காண்பிப்பதுண்டு. அப்படி என்ன வேத வசனத்தை இவர்கள் காண்பிக்கிறார்கள்? நன்றாக கவனித்துக் கொள்ளுங்க. நீதிமொழிகளுடைய புத்தகம் 18ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை பாருங்களேன். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். நீதிமொழிகள் ஆசிரியர் சொன்ன இந்த வசனத்தை தான் அவர் எடுத்துக்கொள்ளுகிறார்கள். எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் அவர்களுடைய விசுவாசிகளுக்கு இப்படியாக ஒரு அறிவுரை கூறுகிறார். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் என்ன தேவை என்று நினைக்கிறீர்களோ அதை எப்பொழுதுமே சொல்லிக்கொண்டே இருங்கள். அதற்கு ஆதாரமாகத்தான் இந்த வசனம் இருக்கிறது.
ஏன்னா மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. அப்ப என்னன்னா இந்த நாவுக்கு ஒரு சக்தி இருக்கிறது. இப்ப எப்படி மற்ற மார்க்கத்தினர் பாசிட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ சொல்லிக்கொண்டே இருந்தால் அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாய் மாறி அது உன்னை என்ன செய்யும், நல்ல வழியிலே நடத்தும். நெகட்டிவாக பேசிக்கொண்டிருந்தால், எனக்கு எதுவும் நடக்காது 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 என்று பேசிக்கொண்டிருந்தால் அது நெகட்டிவாக மாறி அதை என்னை என்ன செய்யும், வழிமறித்து விடும், அது என்னை விழத்தள்ளி விடும். இது எதை காண்பிக்குது? இதை நம்ம ஒத்துக்கொள்ளுகிறோம். நம்மளுடைய தன்னம்பிக்கையை சில சமயங்களிலே நாம் இழந்து விட இந்த மாதிரி எதிர்மறையான எண்ணங்களை நாம் சிந்திக்கும் பொழுது நம்ம தன்னம்பிக்கை இழக்கலாம். என்னால் முடியாது, செயல்படுத்த, எப்பயுமே சில பேர் அப்படி சிந்தித்து கொண்டிருப்பார்கள். அதை பற்றி நாம பேசல. ஆனா தேவனுடைய காரியம் என்று வரும் பொழுது ஒரு பொருளை பெற்றுக்கொள்ளவோ தனக்கு விருப்பமான ஒன்றை அடைவதற்கோ இந்த வசனத்தை எடுத்துக்கொண்டு அதை திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது அது நமக்கு கிடைத்து விடுமான்னு கேட்டா நிச்சயமா இல்லை. இது வேதாகமத்தின்படியான போதனை அல்ல. இது ஒரு சடங்கு, இது ஒரு மந்திரம். ஒரு மந்திரத்தை திரும்ப திரும்ப உச்சரிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா அது நடக்கும் என்று சொல்லுகிறது மாற்று மதங்களில் இருந்து வந்தது. அவர்கள் ஜெபத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு போதனையைத்தான் வைத்திருக்கிறார்கள். அதுவும் நாம ஜெபிக்கிற ஜெபம் மற்றவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அந்த ஜெபம் நடக்காது என்றெல்லாம் ஒரு கற்பனை கதைகளையும் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் இங்கே கொண்டு வர முடியாதல்லவா? வேதம் என்ன போதிக்கிறது? உண்மையிலே ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லுகிறதுனால நான் அதை கிளைம் பண்றேன் கிளைம் பண்றேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகைப்படுத்தப்பட்ட கிருபையின் போதகர்கள் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் நாம் சுதந்திரித்துக் கொள்ளுவதற்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி சுதந்திரிக்காம இருக்கிறதற்கு காரணம் யார்? நீதான். நீ அதை கிளைம் பண்ணாம இருக்கிற. நீ கிளைம் பண்ணு, கேளு கேளு என்று இந்த போதனையை அவர்கள் முன்வைக்கிறார்கள். ஆனால் இந்த போதனையின்படி அவர்களாவது அதை கிளைம் பண்ணி வாங்கிக்கிட்டாங்களான்னு கேட்டா இல்லவே இல்லை. எந்த ஒரு இடத்துலையும் அவர்கள் கிளைம் பண்ணல. வேணா என்ன பண்ணியிருக்கிறாங்க தெரியுங்களா? மக்கள் கிட்ட தான் கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. மக்கள் கிட்ட விடாப்புடியாக 24 மணி நேரமும் குடு குடு குடு. ஆனா மனிதர்களிடத்தில், அது விசுவாசிகளிடத்துல போகும் பொழுது மட்டும் நீ உனக்கு என்ன தேவை அதை என்ன செய், கிளைம் பண்ணு, பெற்றுக்கொள். அதாவது தேவனிடத்துல கேள், எனக்கு கார் வேணும் கார் வேணும் கேட்டுக்கொண்டு. ஆனால் அதே போதகர் தனிப்பட்ட முறையில என்னுடைய சபைக்கு எனக்கு கார் வேணும், மைக்கு வேணும், சபை கட்டணும்னு கிளைம் பண்றாரான்னு கேட்டா கிளைம் பண்ணுவது இல்லை. என்ன செய்கிறார்? விசுவாசிகளிடத்திலே வந்து விடுகிறார். 24 மணி நேரமும் மிகைப்படுத்தப்பட்ட கிருபையின் போதனையாளர்கள், தங்களை புதிய உடன்படிக்கையின் போதனையாளர்கள் என்று சொல்லுகிறவர்கள் என்ன செய்கிறார்கள்? தங்களுடைய ஜிபே அக்கௌண்ட்டு, தங்களுடைய account number, current account, savings account, வெளிநாட்டிலிருந்து உதவி செய்கிறது, உள்நாட்டிலிருந்து உதவி செய்கிறதுக்கு 24 மணி நேரமும் அதை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது தேவனிடத்துல கிளைம் பண்ணுகிற மாதிரி தெரியல, ஜனங்களிடத்துல கிளைம் பண்ற மாதிரி தான் தெரியுது. அப்படியே அவர்கள் பணத்தை வாங்கி கொண்டாலும் கூட இந்தியாவில் இருக்கிற பணக்காரர்களுக்கு இணையாக அவர்கள் இல்லை. இவ்வளவு பெரிய ஒரு அற்புத சத்தியத்தை நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம் என்று சொன்னாலும் அந்த மாதிரி இல்லை. ஆனால் விஷயத்துக்கு வருகிறேன். இவர்கள் சுட்டி காண்பிக்கிற வசனம், நீ என்ன சொல்லுகிறையோ அதில் அதிகாரம் இருக்கிறது, அது நடக்கும் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? ஆனால் அந்த வசனத்தின் அர்த்தம் அது அல்ல. எப்படி தெரிந்து கொள்ளுவது? நன்றாக அந்த வசனத்தை கவனிங்க. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள் என்று சொன்னால், நிறைய பேருக்கு இது புரிய மாட்டேங்குது. இதனுடைய வேறு மொழிபெயர்ப்பை உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன். ERV Tamil version என்று ஒன்று இருக்கிறது அல்லவா, ஈஸி ரீட் வெர்ஷன், அதை உங்களுக்கு நான் வாசித்து காண்பிக்கிறேன் பாருங்க. 21வது வசனம், மரணம் அல்லது வாழ்வு நேரும்படியாக நாவால் பேச முடியும். எனவே பேசுவதை நேசிக்கிறவர்கள் அதன் பலனையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். அர்த்தம் என்ன? ஒருத்தர் பேசுகிற அந்த பேச்சு அவருக்கு வாழ்வையும் கொண்டு வரலாம், சாவையும் கொண்டு வரலாம். ஆக நீ எதை பேசினாயோ அதற்கேற்ற பலனையும் அடைந்து கொள்வதற்கு ஆயத்தமாய் இரு என்று ஞானி நம்மை உணர்த்துவிக்கிறார். இதற்கு அப்படியே நேர மேல இருக்கிற வசனத்தை வாசிங்க, இன்னும் தெளிவாய் நமக்கு புரியும். நான் வாசித்தது 21. 20வது வசனத்தை வாசிக்கலாம். அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தியாவான். இதனுடைய ERV வெர்ஷனை பாருங்க. நீ சொல்பவை உன் வாழ்வை பாதிக்கும். நீ நன்மையை சொன்னால் உனக்கு நன்மை ஏற்படும், நீ தீயவற்றை சொன்னால் உனக்கு தீமை ஏற்படும். என்ன பிரதர், கரெக்டு தான், நான் நன்மையை சொன்னா எனக்கு நன்மை ஏற்படுமே. இது நன்மையை சொன்னால் என்று சொன்னால் எனக்கு கார் வேணும், பணம் வேண்டும் என்று அறிக்கை செய்வதை பற்றி பேசல. நீ ஒரு இடத்துல போயிட்டு இருக்கிற, அங்கு நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தினால் உன்னை மக்கள் போற்றுவார்கள். கெட்ட வார்த்தையை பயன்படுத்தினா உன்னை அடிப்பாங்க, விரட்டுவாங்க, உனக்கு ஆபத்தை நீயே வருவித்துக் கொள்ளுவாய். இது நீதிமொழிகளுடைய ஆசிரியருடைய உபதேசம். இதே மாதிரியான வசனத்தை நீதிமொழிகள் முழுவதுமே நம்ம பார்க்க முடியும். உதாரணத்திற்காக நீதிமொழிகள் 13:3 வசனத்தை பாருங்க. தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான், தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கம் அடைவான். அர்த்தம் என்ன? உங்களுடைய நாவை அடக்கி கொண்டால் நீ என்ன செய்கிறாய்? உன் பிராணனை காக்கிறாய். போய் தேவையில்லாம வாயை விட்டேன்னா உன்னை என்ன செய்வாங்க? கொல்லுவார்கள். எச்சரிக்கையாயிரு. ஆனால் உதடுகளை விரிவாய், என்ன அடுத்து என்ன நடக்கும் எதை பற்றியும் கவலைப்படாம சில பேர் பயங்கரமா பேசுவாங்க பாத்தீங்களா? அப்படி பேசுகிறவன் கலக்கம், அவனுக்கு என்னைக்குமே பிரச்சனை. நம்ம முன்னாடி வசனத்துல வாசிக்கிறோம், நம்மளுடைய நாவில் என்ன இருக்கிறது? மரணத்தை கொண்டு வருவதற்கு, ஜீவனை வைத்துக் கொள்வதற்கான அதிகாரம் இருக்கிறது. நீங்க பேசும்போது கவனமாய் பேசுங்கள். இதற்கு இன்னொரு ஒரு வசனத்தையும் உங்களுக்கு சுட்டி காண்பிக்கிறேன் பாருங்களேன். நீதிமொழிகள் 13:2 வசனம். மனுஷன் தன் வாயின் பலனால் நன்மையை புசிப்பான், துரோகிகளின் ஆத்துமாவோ கொடுமையை புசிக்கும். சரியான அர்த்தம் என்ன? ஆங்கிலத்துல பாருங்களேன், from the fruit of his lips a man enjoys good things. தன்னுடைய நாவை கொண்டு சரியாய் அதை பேசும் பொழுது, நல்ல வார்த்தைகளை பேசும் பொழுது, கிருபையுள்ள வார்த்தைகளை பேசும் பொழுது அங்கு அவனுக்கு நன்மை வருகிறது.
ஆனால் அடுத்தவர்களை மோசமாய் பேசும் பொழுது அவனுக்கு என்ன வருகிறது? பிரச்சனை வருகிறது. பாருங்க, நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 13வது வசனம். துன்மார்க்கனுக்கு அவன் உதடுகளின் துரோகமே கண்ணி, நீதிமானோ நெருக்கத்தினின்று நீங்குவான். An evil man is trapped by his rebellious speech. துன்மார்க்கன் என்ன செய்யறானாமா, தன்னுடைய பேச்சினாலே பிடிபட்டு விடுகிறான். அதனால அவனுக்கு பல பிரச்சனைகள் வருகிறது. ஆனால் நீதிமான் அப்படி அல்ல. ஆக மொத்தத்துல நம்மளுடைய பேச்சிலே நாம் என்ன செய்து விட வாய்ப்பு இருக்கிறது? மாட்டிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. நம்மளுடைய பேச்சிலே நமக்கு சாவை கொண்டு வர வாய்ப்பு இருக்கிறது. சொற்களின் மிகுதியிலே பாவம் இல்லாமல் போகாது என்றும் நீதிமொழிகள் 10:19 வாசிக்கிறோமே. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கூட இதை குறித்து பேசுகிறார். வேண்டுமென்றால் மத்தேயு புத்தகத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. 12ஆம் அதிகாரம் 36வது வசனத்தை பாருங்க. மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்றார். நீ எப்படி பேசுகிறாயோ அதன் அடிப்படையில நீயே உன்னை என்ன செய்து கொள்ள முடியும்? தீர்ப்பிட முடியும். அந்த அடிப்படையில நம்மளுடைய நாவை காத்து கொள்ள வேண்டும், ஜாக்கிரதையாக பேச வேண்டும் என்று சொல்லுகிறோம். ஆனால் இது அப்படியே எடுத்து சடங்கு மாதிரி ஏதோ மந்திரத்தை உச்சரிக்கிறது போல பேசுகிறதுல என்ன இருக்கிறது? ஜீவன் இருக்கு, சாவு இருக்கு. அப்ப எப்ப பார்த்தாலும் நான் நல்லதை வந்து அறிக்கை செஞ்சு கிளைம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். எனக்கு கார் வேணும், அது வேணும், இது வேணும்னு கிளைம் பண்ணுவேன்னு சொல்றதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? பேராசை. இந்த பேராசையை தான் மறைமுகமாக சாத்தான் நமக்குள் ஊக்குவிக்கிறான். உண்மையிலே நான் இன்றைக்கு பொருளாதார ஆசீர்வாதத்திற்காக படைக்கப்பட்டு பொருளாதார ஆசீர்வாதத்தை தேடி ஓடணுமா? வேதம் என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறத என்னுடைய அடுத்த வீடியோவில் இதற்காக நான் வெளியிட விரும்புகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் தெளிவாய் பிடித்துக் கொள்ளுங்கள். இனி யாராவது முகநூலிலோ வாட்ஸ்அப்பிலோ அடுத்த அரை மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வரப்போகுது ஆமேன்னு போட்டா இந்த ஒரு மூட நம்பிக்கையை நம்பாதீங்க. கர்த்தர் அப்படி செயல்படுகிறவர் அல்ல. கொஞ்சம் ஞானமாய் என்ன செய்யுங்க, யோசிங்க. உங்களுக்கு என்ன தேவையோ தேவனுடைய சமூகத்துல போய் அதை கேளுங்க. ஆண்டவரே, எனக்கு இது தேவையா இருக்கிறது, உங்களுடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து விட்டேன், அவ்வளவுதான். அதை போய்கிட்டு விடாப்புடியாக நான் என்ன கிளைம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு மந்திரத்தை ஓதுவது போன்று ஓதக்கூடிய எந்த போதனையையும் வேதம் ஊக்குவிக்கவில்லை. சரியா? கர்த்தரிடத்துல கேளுங்கள், அவர் கொடுத்தால் சந்தோஷம், கொடுக்காவிட்டால் அதை விட சந்தோஷம். ஏதோ ஒரு காரணத்திற்காக அவர் அதை கொடுக்கவில்லை. அதனால் அதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்க. அடுத்த ஒரு பதிவிலே உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.